சார், இது வந்து பெண்கள் பிரச்சனைக்கு.
ஆண்களுக்கு.
ஆண்களுக்கு திருவண்ணாமலை கிரிவலமோ அல்லது சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் அருகில் அரசன் கழனி அப்படின்னு ஒரு ஊர்,
ம்.
சித்தாலப்பாக்கம் பக்கத்தில் அரசன். அந்த அரசன் கழனியில் மாதம் மாதம் பௌர்ணமி என்று கிரிவலம் நடக்கும்.
ஓ.
அந்த கிரிவலத்தில் கலந்து கொண்டாலும் இந்த விந்தணு குறைபாடு குறையும், விந்தணு உற்பத்தி அதிகமாகி குறைபாடு குறையும். இது மேட்ரு. இதை தாண்டி சார் இது ரெண்டுமே செய்கிறேன் சார், ஃபைனலாக என்ன பண்ணணும்னா வண்டியை கீயை ஆன் பண்ணிவிட்டு ஃபைனலாக என்ன பண்ணணும்னா செல்ஃபு பண்ணணும், இல்லை கிக்கர் அடிக்கணும். அந்த மாதிரி நடராஜ பெருமான் தான் மிகப்பெரிய அளவில் ஆகாய தத்துவ கடவுள். நிலம், நீர், காற்று, நெருப்புன்னு 4 ராசிகள் இருந்தாலும் ஆகாய ராசின்னு ஒன்று கிடையாது.
ம்.
நிலராசி, நீர் ராசி, நெருப்பு ராசின்னு சொல்லுவோம், காற்று ராசின்னு சொல்லுவோம். ஆனால் ஆகாய ராசின்னு ஒன்று கிடையாது.
கிடையாது.
ஆனால் பஞ்சபூதத்தில் 4 ராசி இருக்குது, ஒரு ராசி மட்டும் ஏன் நம்ம முன்னோர்கள் வைக்கலை? ஏன் வைக்கல? அப்போ இந்த ஆகாயத்தில் என்ன இருக்குது? அந்த ஆகாய தத்துவம் ஏன் நடராஜராக இருக்கார்? ஆகாய தத்துவம் என்பது எந்த வாஸ்து குறைபாடை நீக்கும்?